சண்டையிட்டு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவதே மேல என்று முழங்கிய என தருமை தேசிய தலைவர் மேதவி பிரபாகரன் அவர்களை வணங்கி தூங்குகிறேன் ஒரு அஞ்சு வயசு பிள்ளைய கூட ஒரு ரெண்டு தடவைக்கு மேலே ஏமாற்ற முடியாதுங்க ஆனால் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கான் எதுக்குதான் இப்படி வாழ்கிறோங்கிறதே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே மாற்றி மாற்றி போட்டுருப்பீங்களா நம்மளை சொன்னால் கூட கேட்பாங்க எல்லாம் ஓட்டு போட்டால் வேஸ்ட்டாக போயிடும் வேஸ்ட்டாக போயிடும் ஐம்பது வருஷமாக நீங்கள் போட்ட ஓட்டெல்லாம் பிரயோஜனமாக இருந்துச்சு இந்த ஒரு தடவை தான் மாற்றி போடுங்களேன் என்ன கெட்டால் போயிடுவீங்களா செத்து தான் போயிடுவீங்களா மாற்றி போட்டால் அப்படி தான் இருந்தால் இருந்துட்டுமே என்ன நச நட்டமாக போயிடுவோங்க நாங்கள் சம்பாதிச்சது எத்தனை வருஷமாக சம்பாதிச்சா வேஸ்ட்டாக போச்சு உங்களுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க இந்த ஐம்பது ஆண்டுகளில் இந்த நாடு என்ன வளர்ந்திருக்குன்னு போயிருவோம் கிட்டத்தட்ட நம்ம சுதந்திரம் அடைஞ்சு இன்றைக்கி எழுபது எண்பது வருஷம் ஆகிப்போச்சுன்னு வச்சுக்கலேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இது கூட முதலமைச்சர் தெரியாது இது அப்புறம் வரும் அப்படி இருக்கப்போ வந்து இந்த ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளில் அந்த சுதந்திரம் அடைந்த முதல் நாள் அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சராசரியாக ஒரு ரூபாய் அன்னைக்கு இந்திய மதிப்பு ஒரு ரூபாய்னா அமெரிக்க டாலர் ஒரு ரூபாய் தான் இருந்துச்சு மாதிரி ஒரு இந்த செல்போன் வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த செல்போன அமெரிக்காவில் ஒரு எண்பது ரூபாய் கொடுத்து வாங்கணும் அதுதான் இந்த டாலருக்கு நிகரான மதிப்பு இவங்க இந்த எண்பது வருஷத்துல எண்பது ரூபாய்க்கு இதுதான் இவங்க காட்டக்கூடிய வளர்ச்சி ஒரு நாடு ரோடு போறதுனால வளர்ந்துடும் நினைச்சுக்கிட்டு இதை பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு பைத்தியக்காரங்கள்ட்ட நம்ம என்னன்னு பேச முடியும் யோசிச்சு பாருங்க ரோடு போடுவதால் நாடு வளராது ரோடு போட்டா ரோடு வளரும் ரோடு போடுறேன் வயிறு வளரும் அதை எதுவும் வளராது இது அவங்களுக்கான அவங்களுக்கான வளர்ச்சி மட்டும்தானே தவிர மக்களுக்கான எந்த ஒரு துளி கூட வளர்ச்சியும் கிடையாது ஒரு நாடு நான் கருவாய் உருவானதிலிருந்து கட்டையில் வேகும் வரை எனக்கு அத்தனைக்கும் வரியை வாங்கி கொள்கிறது ஒரு நாள் கூட இந்த நாடு எனக்காக என்ன செய்திருக்குன்னு சொல்லுவோம் அப்ப இந்த சாலையில் நான் பயணிக்கிறோம்னா உதாரணத்துக்கு தேசிய நெடுஞ்சாலை போட்டிருக்கோம் திண்டுக்கல்ல நான் பெங்களூர் போனோம்னா நானூறு கிலோமீட்டருக்கு அறுநூறு ரூபாய் கப்பம் கட்டணும் கவனிச்சு பாருங்க ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்னார ரூபா கப்பம் கட்டணும் இந்த நாடு எனக்கு சரியான சாலையை கூட அமைச்சு கொடுக்க மாட்டேங்குது இந்த சாலை கூட எனக்கு இந்த நாடு அமைச்சு கொடுக்கலாம் அப்புறம் இருக்கணும் இந்த நாடு எனக்கு என்ன செஞ்சிருக்கு கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா இந்த ஜிஎஸ்டிங்கிற ஒன்று எல்லாத்துலயும் கொண்டு வந்துட்டாங்க தம்பி கூட சொன்னா எது ரெண்டு பொருள் தான் இந்தியாலேயே ரெண்டு பொருள் மட்டும்தான் ஜிஎஸ்டிக்குள்ள இருக்கு என்ன காரணம்னா ஒன்று பெட்ரோல் பெட்ரோலோடைய அதிகபட்ச உற்பத்தி விலையே முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரூபா தான் இதை எப்படி நான் சொல்ல நீங்க யோசிக்கலாம் நீங்க நாங்கள இந்த மாதிரி பேசிட்டு போய் விட்டு எல்லாம் போயிட முடியாது

எப்படி வளரும் நாட்டு சுரண்டி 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 என்கிட்ட ரத்தம் கூட இல்லப்ப அடுத்த ரத்தம் கூட வரமாட்டேங்குது அந்த அளவுக்கு என்கிட்ட அத்தனை வரி வாங்கி கொள்கிறது இன்னொன்னு சொன்ன மாதிரி சாராயம் இந்த சாராயத்தையும் ஜிஎஸ்டி கொண்டு வரல ஏன் அப்படின்னா ஜிஎஸ்டி உச்ச வரம்பு பாத்தீங்கன்னா நாற்பது சதவீதம் மகளிர் நீ முதல் சொன்ன பெட்ரோல் முப்பத்தஞ்சு ரூபானா நாற்பது விழுக்காடு போட்டீங்கன்னா பதினாறு ரூபா ஐம்பது ரூபாய்க்கு மேல பெட்ரோலை விற்கவே முடியாது பெட்ரோல் ஜிஎஸ்டி குள்ள வந்துச்சுன்னா ஐம்பது ரூபா தான் இதை கேட்டால் என்ன சொல்லுவாங்க மாநில அரசுகள்லாம் ஒத்துக்க மாட்டேங்குது இந்த மாநில அரசுகள்லாம் ஒத்துக்கிட்டு தான் நீங்கள் ஜிஎஸ்டி இந்த நீட்டு ஜெயி எல்லாம் உள்ள கொண்டு வந்தீங்களா மாநில அரசு கேட்டுதான் எல்லாமே செய்யறீங்களா இது வந்து அவங்க சொல்லக்கூடிய ஒரு வாதம் ஆனா இது நூறு நினைச்சால் ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோலை கொண்டு வர முடியும் இந்த அரசாங்கம் அத்தனை அதிகாரம் படைத்து இந்த நாள் இந்த அரசாங்கம் இருக்கிறது ஆனால் ஜிஎஸ்டி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இந்த பெட்ரோலை கொண்டு வரலாம் அதே மாதிரி தான் இந்த சக்தி பாத்தீங்களா இந்த மதுவும் அதே மாதிரி தான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தா இது முப்பது ரூபாய்க்கு இதே நம்ம நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேல கோட்டை வைக்க முடியாது இங்க நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்க முடியாது எந்த ஒரு மதுவும் ஜிஎஸ்டி குள்ள வந்துச்சுன்னா ஐம்பது ரூபாய்க்கு மேல சரக்கே கிடையாது அந்த மாதிரி அதுதான் இன்னைக்கு உண்மை இந்த ஜிஎஸ்டி குள்ள எல்லாத்தையுமே கொண்டு வர முடிஞ்ச நாடு இந்த நாடு இதுக்குள்ள இந்த ரெண்டு பொருளை மட்டும் கொண்டு வர முடியும் அது இவர்களுக்கான லாபம் நீங்க நல்லா கவனிச்சீங்க முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யற பெட்ரோலை நான் ஏன் திரும்ப எழுபது ரூபாய் கொடுக்கணும் எழுபது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து நான் வாங்குறேன் இது கூட சொல்லுவோம் இலங்கையில கூட பாத்தீங்கன்னா இலங்கையினுடைய பணத்துக்கு தான் இருநூத்தி ஐம்பது ரூபா நம்மளுடைய மதிப்பு அது எண்பது ரூபா தான் இந்த எண்பது ரூபாய அவன் அங்க விற்கிறான் ஆனா நம்ம நூத்தி ரூபாய்க்கு வாங்குறோம் இதை தாண்டி நமக்கு இங்கே ஒண்ணுமே இல்லை இந்த நாடு எனக்கு எதுவுமே செய்யல ஒரு சுற் ஒரு சுகாதாரமான மருத்துவம் கூட கிடையாது இன்னைக்கு நான் மருத்துவ திட்டம் கூட இருக்கு நிறைய மருத்துவ திட்டங்கள் இருக்கு கல்வி திட்டங்கள் இருக்கு கடை வாங்கி கல்வி தான் கற்க முடியும் அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு இருக்கா இல்லையா இல்ல அப்படின்னா எதுக்காக கல்வி கடன் திருவிழா நடத்துறாங்க இது எல்லா பக்கமும் நடந்துட்டு தான் இருக்கு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் கல்வி கடன் திருவிழா நடத்திட்டு தான் இருக்காங்க கடை வாங்கி தான் படிக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இன்றளவும் இருக்கிறது இது இல்லைன்னா யாரும் மறுக்கலாம் முடியாது இன்னும் நீங்க கவனிச்சு பாருங்க நீங்கள் ஒரு ஒரு தேர்தல்லையும் ஓட்டு போட்டு முடிச்சிட்டு வெளியே வரும்போது திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளர் பேர் கூட தெரியாது ஓட்டு போட்டு உள்ளே நீங்கள் போகிற வரைக்கும் உங்களை போதையிலே வச்சுருப்பான் போதை முடிஞ்சு வெளியே வந்தீங்கன்னா யாருக்கிட்ட ஓட்டு போனோன்னா யோசிப்பேன் யார்கிட்டா ஓட்டு போட்டோம் அப்படின்னு அந்த சின்னத்தை அமுக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த அது இருந்து அப்போ தான் நீங்கள் சொல்கிறதை கேட்பீங்க நீங்கள் இப்படியே கூட போகிற வரைக்கும் கூட வந்துக்கிட்டே இருப்பான் கூட வந்து முடிச்சோன்னே போ அப்படியே ஒதுங்கி போவோம் வேலை முடிஞ்சு அந்த தேர்தல் நாள் வரைக்கும் தான் உனக்கான வேலை நீங்கள் கவனித்து பாருங்க நீங்கள் போக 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 கூட வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க கரெக்டாக தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாள் யாருன்னு நீங்கள் கேட்பான் உங்களால் பதில் சொல்ல முடியாது இவ்வளவு பேசுனே உங்க எம்எல்ஏ தானே உங்க எம்பி தானே அவருக்காக தானே போய் போய் ரோடு ரோடா போய் ஓட்டு கேட்டீங்க கொடியை பிடிச்சிட்டு வீடு வீடா போய் கேட்டீங்க எங்க அவர்கிட்ட போய் உன் பிள்ளைக்கு ஒரே ஒரு அரசு வேலை வாங்கி கொடுத்துருக்கோம் எந்த ஒரு பணமோ பொருளோ இல்லாமல் எனக்கு நீங்க என் மகன் இவ்வளவு இருக்கு அத்தனை தகுதி மறைச்சிருக்கேன் என்னுடைய மகனுக்கு ஒரே ஒரு ஒரு அரசு வேலை எந்த ஒரு செலவும் இல்லாம அவங்களால வாங்கி கொடுத்துட முடியுமா முடியாது ஏன்னா அப்பா அவனுக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்குறான் நமக்கு ரெண்டு ரூபா குறைச்சிக்கிறேன் ஏழு ரூபா கூட இவ்வளவுதான் நீங்க சத்துன ஒரு ஆயா வேலை கூட உங்களால் வாங்க முடியாது ஒரு ஒரு மருத்துவத்துறையில் சுகாதாரத்துறையில் ஒரு பணியாளர் உங்களால் வாங்க முடியாது ஏன்னா அத்தனைக்கும் இவங்க லஞ்சம் ஏன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க தேர்தலுங்கிறது இங்கே ஒரு முதலீடு உங்களுக்கு ஐநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அவன் ஆயிரம் கூட எடுக்க தான் பார்ப்பான் இது அதுக்கான தேர்தல் தான் தேர்தல்ங்கிறது இங்க ஒரு வியாபாரம் இந்த அஞ்சு வருஷம் அத்தாங்க அண்ணன் கூட சொல்லுவார் எதுக்கு பேசாமல் ஒரு லட்சம் கூட செலவு பண்ணி ஒரு தேர்தல் நடத்திட்டு அஞ்சு வருஷம் நீ வச்சுக்க அந்த வருஷம் நீ வச்சுக்க நாட்டை ஏழம் விட்டுருங்க அப்படி நடந்துட்டு போகுது எதுக்கு இந்த மாதிரி இப்படி போய் இவ்வளவு செலவு பண்ணி நாங்களே ஏதாவது மாற்றம் நகர்ந்துருமா அப்படின்னு யோசிச்சு யோசி யோசிச்சு கஷ்டப்பட்டு போய் ஓராடிட்டு இருக்கிறதுக்கு விஷாம விட்டுட்டு போயிட்டா கூட அவன் அஞ்சு வருஷம் இவன் அஞ்சு வருஷம் மாற்றி மாற்றி விழுந்துட்டு போயிடலாம்ல இப்படி பலகட்டமான இந்த பிரச்சனைகள் நம்ம நாட்டில் இருந்துகிட்டு இருக்கும்போது இதையெல்லாம் மாற்றுவதற்கு எங்களை போன்ற எளிய பிள்ளைகளுக்கு ஒரு சிறிய ஆதரவு மட்டும் தான் கேட்குறோம் நாங்கள் மட்டும் உங்களை பிச்சை கேட்கல எங்களோட உங்களுக்கு வாக்கு தான் கேட்குறோம் நான் ஒன்று உங்கள்கிட்ட வந்து ஐநூறு பணம் கொடுங்கன்னு கேட்கல உங்களை போல எங்களுக்கும் ஆயிரம் வேலை இருக்கும் நாங்களும் வேலை வெட்டி பார்த்துட்டு போகலாம் இந்த வயசில் இப்படி உட்காந்து நின்று பேசிகிட்டு இருக்கணும் எங்களுக்கு ஒரு குடும்ப இருக்கு ஆனால் அதெல்லாம் தாண்டிங்க வந்து ஏன் நிற்கிறேன்னா ஏதாவது ஒன்று செஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஆயிரம் இளைஞர்களை நாங்களும் கொடுத்துருந்தான் எங்கள் ஐயா மருத்துவர் ஐயா இருக்காங்க அவங்க ஒரு மருத்துவர் கரூரில் ஒரு மருத்துவமனை சொந்தமாக வச்சுருக்காங்க அவங்களும் அவர் பிஸ்னஸை பார்த்துட்டு அவர் உட்காந்துருக்கலாம் அவர் வந்து இங்கே உட்காந்துருக்கணும்னு அவசியம் கிடையாது ஆனால் இந்த நாட்டில் ஏதோ ஒன்று மாற்ற முடியுமாங்கிற ஒரு சின்ன சின்ன இயக்கங்கள் இருக்குது அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் ஐயா வந்து இங்கே இருக்கோம் அவருக்கு எங்கள் எங்கள் விவசாய சின்னதான் கிடைக்கணும் உறுதியாக நம்பிக்கிட்டு இருக்கோம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் நாங்கள் விவசாயினே சொல்கிறோமே ஏன் என்ன எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சின்னத்துக்கு எங்களுக்காக இந்த மக்களுக்காக நாங்கள் ஒரு ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம் வந்து எதிர்பார்த்து வந்து உட்காந்துருக்கோம் அதுக்காக எங்கள் ஐயா நாம் தமிழர் கட்சி சின்னத்தை வாக்களிக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் பொலி